Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
பல தடைகளை தகர்த்தெறிந்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று கவனம் ஈர்த்த மாணவர்கள் குறித்த செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியதை அடுத்து மேற்படிப்புக்கான பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர் மாணவர்கள். இந்த நிலையில் பல இன்னல்கள், தடைகள் மற்றும் இக்கட்டான சூழல்களை கடந்து பல மாணவர்கள் சாதனை படைத்து உள்ளனர். அந்த வகையில் நெல்லை நாங்குநேரியில் சாதிய ரீதியிலான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட மாணவன் சின்னதுரை 469 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். 12ஆம் வகுப்பு காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வின் போது கைகளில் வெட்டு காயங்கள் இருந்ததால் மற்றொருவர் உதவியுடன் தேர்வு எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகை உலுக்கிய கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தந்தையை இழந்து கடுமையான பொருளாதார நெருக்கடி சூழலில் 12ஆம் வகுப்பு படித்த மாணவி அனுப்பிரியா பொருளாதார பாடத்தில் சதமடித்ததுடன் 584 மதிப்பெண் பெற்று பள்ளியிலும் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். தந்தையை இழந்த வேதனையிலும் அயராது படித்த மாணவி சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவதே தனது லட்சியம் என்கிறார்.
நான் வந்து ஃப்யூச்சரில் பிஏ எக்கனாமிக்ஸ் பண்ணிவிட்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் நான் வந்து கொரோனா பேண்டமிக்கில் என்னோடய அப்பா வந்து இறந்துட்டாரு. என் அப்பா இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அவர் தான் ஃபஸ்ட்டு ஆள் சந்தோஷப்படுறதா இருந்திருப்பார். ஸோ இப்போ எனக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது.
இதேபோல் கொரோனா பெருந்தொற்றில் தனது தந்தை புகழேந்திரன் மற்றும் தாய் மாலதியை பறிகொடுத்த மாணவன் திருவருட்செல்வன் 479 மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார். மேற்படிப்பு மேற்கொள்ள ஆவலுடன் இருக்கும் தனக்கு தொண்டுள்ளம் கொண்டவர்கள் உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார் மாணவன் திருவருட்செல்வன்.
இப்போ என்னை எல்லாமே படிக்க வைக்கிறது எல்லாமே எங்கள் மாமா. ஆனால் அவங்களுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இனி மேற்கொண்டு நான் காலேஜ் படிக்கிறது எனக்கு என்ன ஐடியான்னு இன்னும் சொல்ல புரியல. எனக்கு பைலட் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் காலேஜு எல்லா பக்கமும் செக் பண்ணி பார்த்ததுக்கு ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எங்கள் மாமா என்னை படிக்க வச்சதே பெருசு. இதை நான் அவரையும் எதுவும் சொல்லவும் முடியாது. இதுவே தன்னார்வலர்கள் யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணி என்னை கொஞ்சம் படிக்க வச்சா நல்லாயிருக்கும்.
இதேபோல் ராமநாதபுரத்தில் தந்தை இறந்த சோகத்திலும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவி 487 மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்று குடும்பத்தாரை பெருமைப்படுத்தியுள்ளார்.
கோவை தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்த கூலித் தொழிலாளியின் மகள் ராஜலட்சுமி 560 மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார். தந்தை சுமை தூக்கும் தொழிலாளியாகவும் தாய் ஆட்டோ ஓட்டுநராகவும் இருக்கும் சூழலில் தனக்கு மருத்துவ படிப்புக்கான உதவி கிடைத்தால் தங்கள் வாழ்க்கை சூழலே மாறும் என கூறுகிறார்.
உண்மையிலேயே சக்ஸஸ் அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. எனக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கல. பட் என் சக்ஸஸுக்கு என்னை விட அதிகமாக எஃபோர்ட் போட்டது என் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும். நான் வந்துட்டு 12th அப்புறம் மெடிக்கல் ஃபீல்டு போகலான்னு இருக்கேன். நீட் எழுதியிருக்கேன். நீட்லேயும் நல்ல மார்க் வரும். 12த்லேயும் மெடிக்கல் ஃபீல்டு நல்ல கட் ஆஃப் தான். ஸோ இது பார்க்குற ஸ்பான்சர்ஸ் யாராச்சும் ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக மெடிக்கல் ஃபீல்டில் நல்லா அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபினான்ஷியலாக பார்த்தா என்னோடய ஃபேமிலி கொஞ்சம் வீக் தான். பட் இருந்தாலும் என்னோடய எஜுகேஷனாலேயும் என்னோடய ஸ்ட்ராங் போல்ட்னஸாலேயும் கண்டிப்பாக என்னோடய ஃபேமிலியை ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வந்துடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சேலம் மாநகராட்சி பள்ளியில் 569 மதிப்பெண் எடுத்து பள்ளியளவில் முதலிடம் பிடித்த சிவானிஸ்ரீ என்ற மாணவிக்கு HCL நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் கிடைக்க பலரது பாராட்டுகளை பெற்று வருகிறார். இதுகுறித்து பேசிய மாணவி, நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயிற்சி பெற்றதே இதற்கு காரணம் என பெருமிதத்தோடு தெரிவித்துள்ளார்.
நான் முதல்வன் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. எங்கள் டீச்சர்ஸ் வந்து வீக்லி வீக்லி அதை எல்லா டீட்டெயில்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. HCL ஓட டெக்பி ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. அதுவும் எங்களுக்கு நான் முதல்வன் ஸ்கீம் மூலமாக தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கும் வந்து ட்ரைனிங் ஃபீஸ் பே பண்ணுறாங்க. அண்ட் அதுலேயும் நான் செலக்ட் ஆகியிருக்கேன். ஸோ அதுக்கும் போக போகிறேன்.
மேலும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய ஒரே ஒரு திருநங்கையான நிவேதா 283 மதிப்பெண் பெற்று தேர்ச்சியடைந்தார். மருத்துவம் படிப்பதே அவரது கனவு என்றும் கூறியுள்ளார். இப்படி படிப்பை மட்டுமே நம்பி முன்னேற துடிக்கும் மாணவர்கள் பலர் குடும்ப சூழலால் மேற்படிப்பில் தடுமாறும் நிலையில் உரிய உதவி கிடைத்தால் தங்கள் வாழ்க்கை மேம்படும் என கூறுகின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.